இனிய தமிழ் பேசும் தமிழ் உள்ளங்களுக்கு universal voice three six nine சேனலுக்கு உங்களை அன்போடும் பண்போடும் அழகாக வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி பிரபஞ்சம் Universe உங்களுக்கு என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிற ஒரு மெசேஜ் தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு என்ன கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆஸ் யூஷுவல் வீடியோவை பார்க்குறவங்க ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சிட்டு உங்கள் எனர்ஜியை பாசிட்டிவிட்டியாக வச்சுக்கோங்க. இது பாருங்கள் எப்படி வந்து நிற்கிது. ஃப்யூச்சரை குறித்தின பயம், அதை குறித்தின ஒரு அது அது வந்து முயற்சி பண்ணக்கூடிய ஒரு நேரத்தில் தான் சில விஷயங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் தருணமாக போயிட்டுருக்கு. அதை பற்றின கவலையெல்லாம் நீங்கள் வந்து பட்டுட்ருக்கீங்க. உங்களுக்கு அழகான வாழ்க்கை தான் இருக்குது. கரெக்டாக தெளிவாக ஒரு பேலன்ஸ் பண்ணி எந்தெந்த இடத்துல எந்தெந்த விஷயங்கள் எஃபர்ட் போடணும் அப்படிங்கிற எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியுங்க. இது எல்லாமே நியூ பிகினிங் தான். உங்கள் வாழ்க்கையில் ஒரு முதல் அடி எடுத்து வைக்கிற மாதிரி முதல்ல நீங்கள் வந்து எடுத்து வைக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அது வந்து கடவுளோட ப்ரொடெக்ஷனில் தான் இருக்குது. நீங்கள் நிறைய சேலஞ்சஸ்லாம் பார்த்து வந்தவங்க நீங்கள் தான். அதனால் இதை குறித்தும் கவலைப்படாமல் ஃப்யூச்சரை பற்றி நேராக சில பேர் வந்து போவாங்க தெரியுங்களா. எனக்கு இந்த சைடு அந்த சைடு ரொம்ப கசப்பு கொடுத்துருச்சு, கசப்பான அனுபவங்கள் மட்டும்தான் எனக்கு வந்து டைரெக்டாக வந்து எனக்கு உண்டான அந்த பயணத்தை நோக்கி நான் போகணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள்லாம் வந்து இங்கே நீங்கள் வந்து தெளிவாக இருக்கீங்கங்க, கெத்தில் இருக்கீங்க. அடுத்த கார்டு வந்து என்ன வருது பார்க்கலாம். வந்துட்டு வாவ், சூப்பர்ல, செம்மங்க. இங்கே பாருங்க, டெத்து கார்டு. டெத்து கார்டுக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ விதமான அபண்டன்ஸ் பாருங்கள். டெத்து கார்டு அப்படின்னா இது வரைக்கும் பட்டுட்டு இருக்க எத்தனை விஷயங்களும் அத்தனை விஷயங்களும் உங்களை புரட்டி புரட்டி உங்கள் வாழ்க்கையில் வந்து பண்ணிகிட்டு இருந்த அத்தனை விஷயங்களுக்கும் இன்றைக்கி எண்டு கார்டு தாங்க டெத்து கார்டு. இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் உங்களை முன்னேற்றம் படுத்துறதுக்கு தடையாக இருக்கிற நிறைய பேர் வந்து உங்கள் வாழ்க்கையை விட்டு வெளியில் தூரமாக போகிறாங்க. ஏன்னா சூரியன் வந்து பிறக்க போகிற பிறக்க போகிற அந்த டைமும் வந்து வந்துடுச்சுங்க. இனிமேல் உங்கள் கொடியில், அதாவது உங்களுடைய அந்த கருப்பு கொடியெல்லாம் தூக்கி போட்டுட்டு ஒரு அமைதி, அன்பு, பாசம், நேசம், கடவுள் தன்மை இது எல்லாமே உங்களுக்குள்ளே கொண்டு வர போகிறீங்க. ஏன்னா இதுக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் வந்து கஷ்டம் கிடையாது. கர்மா கிளென்சிங் ஆகிடுச்சு, கர்மா நியூட்ரல் ஆகிடுச்சு. இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நலம் தாங்க. உங்களை வந்து வீழ்த்தணும்னு நினச்சி வந்த நிறைய பேர் உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருக்கலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், நம்பினவங்களா இருக்கலாம், அவங்கெல்லாம் வந்து உங்களை விட்டு வெளியில் போகிறாங்க. அவங்களுக்கு உண்டான சரியான ஒரு பாடம் வந்து கடவுள் வந்து கொடுக்குறாங்க. இங்கே வந்து நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் மன்னிப்பு மட்டும்தான், எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி தான். இதுக்கு மேலே உங்களால் உங்கள் வாழ்க்கையில் எதுவுமே இல்லை சந்திக்கிறதுக்கு. எல்லா கஷ்டத்தையும் பார்த்தாச்சு, எல்லாத்தையும் சந்திச்சாச்சு. இனிமேல் எந்த விதமான ஒரு இதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. Universe வந்து நிறைய அழகான ஒரு விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. இதில் வந்து உங்களுக்கு கனவு க உங்களுக்கு திருமணம் குறித்து பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக திருமணம் நடக்குது. உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்ப நாளாக குழந்தைங்களா இல்லை, எனக்கு குழந்தை வேணும்னு கேட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கடவுளோட பிளெஸ்ஸிங்கால் உங்களுக்கு வந்து அழகான ஒரு குழந்தை வந்து பிறக்கதாங்க போகுது. அதுக்கப்புறம் வந்து உங்கள் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல நல்ல விஷயங்கள், புதிய மூமெண்ட் எடுக்குது. சந்தோஷமான ஒரு தருணங்கள்லாம் வராது வரப்போகுது, வந்துட்டுருக்கு. சந்தோஷமான தருணங்கள் வந்துட்டுருக்கு. நீங்கள் தான் முடிவெடுக்கணும், எது வேணும் உங்கள் வாழ்க்கைக்கு, எது வேணாம் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் தான் முடிவெடுக்கணுங்க. அதுக்கப்புறம் செழிப்பு தாங்க, செல்வ செழிப்பு தான். நீங்கள் இனிமேல் வந்து உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே அபண்டன்ஸ் தான், எல்லாமே சந்தோஷம்தான், எல்லா விதமான ஒரு சப்போர்ட்டு, எல்லா விதமான ஒரு பேலன்ஸு. அப்படியே வந்து எப்படின்னா வாழ்க்கையை எப்படி நீங்கள் கொண்டாட போகிறீங்க அப்படின்னா ஒரு ஜம்முனுங்க. இது வரைக்கும் எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டீங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு குறுகிய காலத்துக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையை வந்து ஜம்முன்னு அழகாக சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு இதுலேயும் வந்து ஃபோக்கஸ் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி தான் நம்ம இங்கே வந்து ரீடிங் கொடுத்துட்ருக்கோம். எந்த விஷயமும் மிஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிற ஒரே விஷயம். ஏன்னா இந்த வீடியோவை நிறையா பேர் வந்து பார்க்குறீங்க, நிறையா பேரோட வாழ்க்கைக்கு இது வந்து உறுதுணையாக இருக்கிறதுனால இந்த வீடியோவை கண்டிப்பாக எல்லாரும் பாருங்கள். பார்த்துட்டு நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நல்லா ஒரு இருக்குங்க, அபண்டன்ஸுங்க. எனக்கு வந்து கெரியர் குறித்து கேட்டீங்க, வாழ்க்கை குறித்து கேட்குறீங்க, ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும், என் ஒய்ஃப் எப்படி இருப்பாங்க, என் ஹஸ்பண்ட் எப்படி இருப்பாங்க அப்படின்னா எல்லாமே தலைமை பொறுப்பேற்று அது ஒரு ஒரு அத்தாரிட்டியான ஒரு பர்சனாக தான் உங்களுக்கு வரக்கூடியவங்களும் இருப்பாங்க. நீங்களும் அப்படி தான் இருக்கீங்க. எல்லாமே ஈச் ரெண்டு பேருமே மேட்ச், பேருமே மேட்ச் தான், மேட் ஃபார் ஈச் அதர் மாதிரி அழகாக இருக்குங்க. இனிமேல் எவர் க்ரீனான ஒரு முன்னேற்றம் தான் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக. இனிமேல் வந்து உங்களுக்கு ஓட மாதிரி உங்களை துரத்தி துரத்தி வந்துட்டு இருந்த சில பிரச்சனைகள் எல்லாம் உங்களை விட்டு போயிடுச்சு. இனிமேல் அறுவடை காலம்தாங்க. பயிரெல்லாம் ப இதாகி வெ முளைச்சி கிளச்சி எல்லாமே வந்து அது ரெடியாக இருக்குது. நம்ம அறுவடை பண்ணிக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் ஏன் இந்த கார்டு இங்கே, இந்த கார்டு இங்கே, இது பார்த்துட்டு இது பார்த்துட்டு இதுவும் பார்த்தாச்சு. ஓகே, இது எல்லாமே பார்த்தாச்சா? அடுத்தது பாட்டம் ஆஃப் the deck என்ன அப்படின்னா, நீங்கள் ஸ்டாராக இருக்கக்கூடிய ஒரு ஆளுங்க. உங்களுக்கே எல்லா திறமையும் இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து இமோஷ்னல் லெவலில் அதிகப்படியான ஒரு இமோஷன் கொடுத்து கொடுத்து உங்களுடைய வந்து பாட்டம் சக்ரா வந்து ரொம்ப அதிகப்படியாக காயப்பட்டிருக்குங்க. அதனால தான் சில நிகழ்வுகள் உங்கள் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக மோசமான சுச்சுவேஷன் நடந்துகிட்ருக்கு. இது எல்லாமே நீங்கள் லைஃப்பில் பேலன்ஸ் பண்ணுவீங்க. பேலன்ஸ் பண்ணி நீங்கள் வெளியில் வரும்போது ஸ்டார் மாதிரி அழகான ஒரு பாதை தாங்க உங்களுக்கு. நிச்சயமாக உங்களுடைய அந்த பயணம் வந்து சந்தோஷத்தை சந்தோஷமாக தான் இருக்கும். அது நிச்சயமாக உங்களுக்கு அந்த ஸ்டார் மாதிரி தான் இருக்கும் உங்கள் வாழ்க்கை. இது எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இதில் இருக்கிற அந்த ஏஞ்சல் நம்பர் கார்ட்ஸு, இந்த ஏஞ்சல் நம்பர் கார்ட்ஸ் நம்ம பார்த்துட்டு அடுத்தது சிவாப்பாவோட கைடன்ஸ் எடுத்துக்கலாம்.
இதில் எந்த விதமான ரீடிங் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத இதுலேயும் வந்து இன்ட்ராக்ஷன் பண்ணுங்கள். ஏன்னா கடவுள் நிறைய விஷயங்கள்ங்க உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்கிறாங்க. அதை நம்ம தான் காது கொடுத்து வாங்கும்போது சக்ஸஸ் நோக்கிய பயணமாக இருக்கும் கண்டிப்பாக. வாவ்! சயின்ஸ் நான் சொன்னேன்ல, கடவுள் நிறையா சொல்லிகிட்டே இருக்காங்க அப்படின்னு. கடவுள் சைன் கொடுக்குறாங்க, மெசேஜஸ் கொடுக்குறாங்க, உங்களுக்கு கைடன்ஸ் பண்ணுறாங்க, இன்ட்யூஷன் மூலமாக நிறைய தெரியப்படுத்துகிறாங்க. எல்லா அபண்டன்ஸும் உங்களுக்கு கொடுக்க ரெடியாக இருக்காங்க. நீங்கள் தான் அந்த சைன்ஸ் அண்ட் மெசேஜஸை உங்களை சுற்றி இருக்கிறத அலர்ட்டாக நீங்கள் வந்து கவனமாக பார்க்கணுங்க. இந்த ஒரு டிவைன் எனர்ஜிஸை நீங்கள் டியூன் பண்ணி நீங்கள் அதை வாங்கிக்கும் போது நீங்கள் தான் வந்து கடவுளால் கைட் பண்ணப்படுறீங்க. இனிமேல் நீங்கள் எது மேனிஃபெஸ்டேஷன் பண்ணாலும், அபண்டன்ஸ் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணாலும், ப்ராஸ்பரிட்டி மேனிஃபெஸ்டேஷன் பண்ணாலும் கண்டிப்பாக அது நடக்க தான் போகுதுங்க. அதனால் அந்த ஒரு சைன்ஸு, சிக்னல்ஸு இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு போங்க. எது எது தேவையில்லாத விஷயமும் உங்கள் வாழ்க்கையில் நடந்துச்சோ, எதை எதை தூக்கி போடணுமோ, எதை ஓரம் கட்டி வைக்கணுமோ அதெல்லாம் ஜேர்னலாக எழுதி கிழிச்சு போட்டுருங்க. உங்களுடைய இன்ட்யூஷனை நம்புங்க. சில விஷயங்களை let go பண்ணிடுங்க. உங்களுடைய அந்த டெசிஷனை வந்து அந்த ஒரு இன்ட்யூஷனே அதுவே வந்து கைட் பண்ணுங்க. இது எல்லாமே ஒரு வந்து உங்களோட கிட்ட இருக்கக்கூடிய உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த டிவைன் எனர்ஜிஸ்லாம் தான் உங்களை சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்க. நிச்சயமாக சைன்ஸ் அண்ட் சிம்பிள்ஸ்லாம் உங்களுக்கு கிடைக்க வருது. அந்த விஷயத்தை வந்து நீங்கள் கண்ணு திறந்து பாருங்கள். அவ்வளோதான் சொல்கிறாங்க கடவுள். எல்லாமே உனக்கு நான் பக்காவாக வச்சுட்டு கற்று கற்றுன்னு கத்திட்டு இருக்கேன், இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்பாமல் நேராக போயிட்டே இருக்கியே அப்படின்னு கடவுள் கேட்குறாரு. அடுத்தது double five. Wow, be grateful. நடந்த விஷயங்களுக்கு கிரேட்ஃபுல்லாக இருங்க. டபுள் ஃபைவ் டபுள் ஃபைவ் கண்டிப்பாக பார்க்குறவங்களா இருப்பீங்க. டபுள் ஃபைவ் டபுள் ஃபைவ்னு டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அபண்டன்ஸ் இருக்குது, அக்செப்டன்ஸ் இருக்குது, இது எல்லாமே சூப்பராக இருக்குங்க. எல்லாத்தையுமே ஏற்றுக்கிட்டு போங்க. பாசிட்டிவிட்டி மைண்ட் செட்டோட ஒரு கருணை உள்ளத்தோடு இருங்க. நீங்கள் எந்த ப்ராப்ளத்தை குறித்தும் அதை பற்றின யோசனை இல்லாமல் இதுலேருந்து எப்படி வெளியில் வருது, இதை எப்படி வந்து சால்வ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தேடி நீங்கள் போகும்போது நிச்சயமாக நிறைய விதங்கள்ங்க. நீங்கள் கிராட்டிடியூட் கொடுக்க கொடுக்க, நீங்கள் சந்தோஷமாக இருக்க இருக்க உங்களோட சோல் டிசைர் என்ன, உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன நடக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயமும் தெளிவாக கடவுளே வந்து கைடன்ஸ் மாதிரி காமிச்சு கொடுக்குறாங்க. ஒரு சில விஷயங்கள்லாம் திங்ஸ் மாதிரி எழுதுங்க. அதில் வந்து எந்தெந்த விஷயத்து விஷயங்களுக்கெல்லாம் கடவுள்கிட்ட நான் thank பண்ணணும் இன்னைக்கான டேயில் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட கேட்டுட்டு அப்ரிசியேஷன்லாம் பண்ணிவிட்டு, அப்ரிசியேஷன்னா உங்களுடைய எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் அப்ரிசியேஷன் அப்படின்னா கடவுளை வந்து நம்ம பாராட்டணுங்க. எவ்வளோ விதமான ஒரு கைடன்ஸ் கொடுக்குறாங்க, எவ்வளோ விதமான ஹெல்ப் கொடுக்குறாங்க. அதனால் நிறைய விஷயங்களை ரிசீவ் பண்ணுறதுக்கு வந்து thanks சொல்லுங்கள், கிராட்டிடியூட் சொல்லுங்கள். கண்டிப்பாக கிரேட்ஃபுல்லாக இருங்க. கடவுளுக்கு நன்றி உணர்ச்சியோடு இருங்க. எவ்வளோ செஞ்சாலும் மறந்துடுறீங்க. இந்த கார்டு போதும். இப்போ வந்து சிவாபாவோட கைடன்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த ரீடிங் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். சிவாப்பா பார்க்குறவங்களுக்கு இன்றைக்கி அவங்க என்ன விஷயம் வந்து தெரிஞ்சுக்கணும்?
ஒரு கார்டு மட்டும் வெளியில் வாங்க. எ மொமெண்டஸ் ஜேர்னி. ஒரு ஃபிசிக்கலாக ஒரு ஜேர்னி, ஒரு நீண்ட பயணம் தான் நீங்கள் எடுத்துட்டீங்க. அது வந்து ஃபிசிக்கலாகவும் இருக்கலாம், இந்த த்ரீ டி வேர்ல்ட்லேயும் இருக்கலாம். ஒரு இன்னர் நோக்கிய பயணம்ங்க. Spiritual spiritual mind, body and soul, இந்த மாதிரி ஒரு ஜேர்னியும் உங்களுக்குள்ள சில பேருக்கு இருக்குங்க. உங்களுக்கு முன்னாடி இதுதான் கடவுள் வச்சுருக்காரு. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் வந்து தழுவி எடுத்துகிட்டு போயிட்டு இதை வந்து ரெடியாக நீங்கள் ஒரு ஆர்வத்தோடு நீங்கள் செய்யும்போது உங்களுக்கான பரிசு எல்லாமே ஒளிஞ்சு இந்த இடத்துல தாங்க இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் தான் முயற்சி பண்ணணும். எந்த ஒரு ஜேர்னியுமே வந்து சின்னது கிடையாதுங்க. லாங் டேர்ம் ஜேர்னி தான். அந்த லாங் டேர்ம் ஜேர்னியை நம்ம எப்படி வந்து நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இங்கே வந்து மெயின் திங்காக தெரியுதுங்க. கடவுள் அழகான ஒரு ஜேர்னியை வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. இன்னர் ஜேர்னி, ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி சில பேருக்கு, சில பேருக்கு ஃபிசிக்கல் ஜேர்னி, எதுவாக இருந்தாலும் கடவுள் தான் இங்கே வந்து நம்மளை வழிநடத்தி கூட்டிகிட்டு போகிறாங்க. எல்லாமே அவர் தான் செய்கிறாரு. ஆனால் அதுக்குண்டான டாஸ்க்கெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள். எந்தெந்த விஷயம் முக்கியமான விஷயமோ அதில் பார்த்துக்குவாங்க. அதனால் எப்பயும் நல்லதே நினைங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். Thank you so much.